ஹலோ காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட சேனல் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா 6 மந்த் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனலோட இன்ட்ரடக்ஷன் வீடியோங்க பார்க்க போகிறோம். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா லாவண்யாங்க. நான் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஆரம்பித்து 6 மந்த் ஆகிடுச்சுங்க. என்னோட சேனல் பேர் காவ்யா யுவா விலாக்ஸுங்க. நான் பார்த்தீங்கன்னா cooking வீடியோ, க்ளீனிங் வீடியோ, அதே போல் கிச்சன் வீடியோ, அதே போல் ஏகப்பட்ட வீடியோ போட்டுட்ருக்குங்க. ரொம்ப ரொம்ப உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் நீங்கள் ஏதாச்சும் என்கிட்ட கேள்வி கேட்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்னோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கணுங்க. மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணினா கண்டிப்பாக வாட்ஸ்அப் மூலமாக ரீப்ளே பண்ணுவேங்க. உங்களுக்குள்ளே ஏகப்பட்ட கேள்வி இருக்கு இல்லைங்களா, அந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ணுவேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதனால் உங்களுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு சில விஷயம் தெரியாமல் இருக்கும், சில விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதாங்க என்னோட introduction video. Thank you friends. என்னோட சேனலை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். என்னோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னோட வீடியோ எல்லாருமே பாருங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் எல்லாருமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்கிட்ட ஏதாச்சும் நீங்கள் கேள்வி கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி என்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ரீப்ளே பண்ணப்படுங்க. Thank you friends.